அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். துஆ இருக்கிறதே, இது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இதுஃபஉ அம்வாஜல் பலாஇ பித்துஆ. கடல் போன்ற சோதனைகளை, அலைகள் போன்று வரக்கூடிய பிரச்சனைகளை துஆக்களின் மூலம் நீங்கள் அதை எதிர்கொள்ளுங்கள். ஆக துஆ செய்வது என்பது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. பொதுவாக நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இரவு நேரங்களில் தூங்குகிறோம். அந்த தூக்கத்திலிருந்து எழுந்த பிறகு பொதுவாக இரவில் ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு தூங்குறோம். தூங்கியதிலிருந்து எழுந்திருக்கும் வரை அந்த இடைப்பட்ட நேரங்களில் கண் விழிக்கும் பொழுது யதார்த்தமாக கண் முழிப்போம், திடீர்னு முழிப்பு வரும். அந்த நேரத்தில் நம்ம எது கேட்குறோமோ அல்லாஹ் அதை கபூல் செஞ்சிடும். உலக காரியங்களாக இருந்தாலும் சரி, மறுமை காரியங்களாக இருந்தாலும் சரி. ஆக நன்மையான விஷயங்களை கேட்கும் பொழுது நிச்சயமாக அது கபூல் செய்யப்படும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த மனிதர் தூங்கி எழுந்த பிறகு ஃபஜ்ருடைய தொழுகைக்காகவோ சுபுஹுடைய தஹஜ்ஜுடைய தொழுகைக்காகவோ தூங்கி எழுந்த பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர் இந்த துவாலாம் ஓதிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த துவாவை ஓதிட்டு அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்றோ அல்லது வேறு ஏதேனும் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். பிறகு அவர் ஒலு செய்து தொழுதால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக புகாருடைய ஹதீஸில் வருது. அப்போ தூங்கி எழுந்த பிறகு இந்த துவாவை ஓதி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று ஓதிவிட்டு நம்முடைய உலக தேவை, மறுமை தேவை என்னென்னலாம் இருக்குதோ சுருக்கமாக ரத்தினமாக எல்லா இடத்துல கேளுங்கள், நிச்சயமாக கபூல் செய்யப்படும். ஏன் தெரியுமா? பொதுவாக தூக்கத்தில் எந்திரிக்கும் போது நமக்கு இந்த சிந்தனையே வராது துவா செய்யணுங்கிறது.
அடுத்து என்ன அப்படிங்கிறத தான் யோசிப்போம். அந்த விழிப்பில் எழுந்த பிறகு அல்லாஹ் அல்லாஹிடத்தில் அல்லாஹுடைய நினைவோடு நம்ம மறக்காமல் நம்முடைய காரியங்கள் அல்லாட்ட முன் வைக்கிறோமே, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். என் அடியான் தூங்கி எழுந்த பிறகும் என் பக்கமே தேவையுடையவனாக ஆகிறான்னு சொல்லி அந்த துவாக்கள் அல்லாஹ் கபூல் செய்கிறான். சஹீஹான ஹதீஸ். நபி அவங்க சொன்னாங்க, அவர் கேட்கப்படக்கூடிய துவா கபூல் ஆகும் என்று. அதனால் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நேரங்களை தவறவிடாமல் தஹஜ்ஜுக்காக எழுந்திருக்கும் பொழுது, ஃபஜ்ருடைய தொழுகைக்காக எழுந்திருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதிவிட்டு உங்களுடைய தேவையை அல்லாஹ்ட்ட கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்குது? மன ரீதியாக பிரச்சனையா, உடல் ரீதியான பிரச்சனையா, உடல் ஆரோக்கியம் வேணுமா? அல்லாட்டை தொடர்ந்து கேளுங்க, அல்லாஹ் நிச்சயம் கொடுப்பான். ஒரு விஷயத்தை கேட்டோம் அதோடு விட்டுறக்கூடாது, அதை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். அது அல்லாஹ் தாலா நிச்சயமாக நமக்கு கொடுப்பான். பொதுவாக துவா செய்யணும்னு சொன்னால் அந்த துவா ஒன்று ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த எவ்வளோ துவா கேட்டோமோ அந்த துவா அளவிற்கு வரக்கூடிய பிரச்சனைகள் முசீபத்துகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். அப்படி இல்லைன்னு சொன்னால் மூன்றாவது அந்த துவாவினுடைய நன்மை நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் நமக்கு சேமித்து வைப்பான். நம்ம செய்யக்கூடிய எந்த துவாவும் பலன் இல்லாமல் இருக்காது. ஆனால் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அல்லாஹ் எனக்கு தரமாட்டானே அப்படின்னு வெக்ஸ் ஆகிடக்கூடாது, வெறிச்சி ஆகிடக்கூடாது. துவா செய்வதனால் மூன்று பலன். ஒன்று, கேட்டது கிடைக்கும். அப்படி கிடைக்கவில்லை என்றால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனை அகலும். அப்படி இல்லை என்றால் நாளைக்கு மறுமையில் அது நமக்கு அது நமக்கு நன்மையாக சேகரிக்கப்படும். ஆக துவாவை நாம் விடக்கூடாது. துவா செய்யும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான். ஆழமான நம்பிக்கையோடு அல்லாஹ் எனக்கு தருவான் என்ற உணர்வோடு கேளுங்கள். தூங்கி எழுந்து இந்த துவாவை செய்யுங்கள். அல்லாஹ் எல்லாவற்றையும் நமக்கு நசீபாக்கி வைப்பான். இம்மையிலும் மறுமையிலும் சிறந்து வாழக்கூடிய நல்ல மக்களாக, நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.